உலகம் முழுக்க உள்ள பல நாடுகளுக்கும் வழங்கப்படும் USAID நிறுத்துவதாக america அறிவித்துள்ள நிலையில் இந்தியாவில் வாக்குப்பதிவு சதவிகிதத்தை அதிகரிக்க america செலவிட்ட தொகையை நிறுத்தியுள்ளது. america வழங்கி வந்த 180 கோடி ரூபாய் நிதி உதவி நிறுத்தப்படுவதாக டிரம்பால் நியமிக்கப்பட்ட எலோன் மஸ்க் தலைமையிலான டோஜ் குழு முடிவு செய்துள்ளது. ஏற்கனவே america வின் நிதி இந்தியாவில் உள்ள மூன்றாம் பாலின மருத்துவமனைகளுக்கு செலவு செய்யப்படுவதாக டோஜ் தலைவர் எலோன் மஸ்க் குற்றச்சாட்டு வைத்துள்ளார். இதற்கான நிதியை நிறுத்துவதாகவும் எலோன் மஸ்க் அறிவித்திருந்தார். சரியாக பிரதமர் மோடி எலோன் மாஸ்கை சந்தித்த 48 மணி நேரத்தில் இந்த முடிவை அவர் எடுத்துள்ளார். america பொதுவாகவே உலக நாடுகளுக்கு நிதி உதவியை வழங்கி வந்தது. பல திட்டங்கள், வளர்ச்சி பணிகளுக்கு நிதி உதவியை வழங்கினார்கள். இதை சர்வதேச வளர்ச்சிக்கான அமெரிக்க ஏஜென்சியின் நிதி USAID என அழைப்பார்கள். இந்த நிலையில்தான் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் trump சர்வதேச வளர்ச்சிக்கான அமெரிக்க ஏஜென்சியின் அந்த USAID நிதியை முடக்கும் முடிவை எடுத்தார். இதனால் உலக வளர்ச்சி எதற்கும் america நிதியுதவி அளிக்காது. இதனால் america விடமிருந்து இந்தியா பெற்று வந்த நிதியும் பாதிக்கப்படும். சுகாதாரம் மற்றும் பிற திட்டங்கள் தொடர்பாக இந்தியா பெற்று வந்த நிதி பாதிக்கப்படும் என்பதால் பல திட்டங்கள் முடங்கக்கூடிய அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் அமெரிக்க நிதியில் இந்தியாவில் செயல்படுத்தப்படும் திட்டங்கள், தொண்டு நிறுவன செயல்பாடுகள், சில அரசு செயல்பாடுகள் என்று எல்லாம் முடக்கப்பட்டுள்ளன. USAID எனப்படும் இந்த நிதி காரணமாக இந்தியா கடுமையாக பாதிக்கப்படும் அபாயம் உள்ளது. america வின் இந்த நிதி இந்தியாவில் உள்ள மூன்றாம் பாலின மருத்துவமனைகளுக்கு செலவு செய்யப்படுவதாக டோஜ் தலைவர் எலோன் மஸ்க் குற்றச்சாட்டு வைத்துள்ளார். அதாவது இந்தியாவில் இந்த நிதியை வைத்து மூன்றாம் பாலின மருத்துவமனைகள் உருவாக்கப்பட்டிருப்பதாக எலோன் மஸ்க் குற்றச்சாட்டு வைத்திருக்கிறார். trump, எலோன் மஸ்க் ஆகியோர் இரண்டு பாலினங்கள் மட்டுமே உள்ளதாக கூறுகிறார்கள். மூன்றாம் பாலினத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. இந்த நிலையில்தான் இந்தியா இந்த நிதியை பயன்படுத்திய விதத்தை எலோன் மஸ்க் கண்டித்துள்ளார். USAID இந்தியாவில் பணிபுரியும் அதன் ஒப்பந்த திட்டங்களை நிறுத்துமாறு அறிவித்துள்ளது. USAID இந்தியாவில் 70 ஆண்டுகளுக்கு மேலாக பல பணிகளையும் செய்து வருகிறது. நடப்பு நிதியாண்டில் USAID மூலம் இந்தியா 140 மில்லியன் அமெரிக்க டாலரை பெற உள்ளது. கடந்த ஆண்டு இதே தொகையை பெற்றது. இதை எல்லாமே இந்தியா மொத்தமாக இழக்கும். அதாவது கிட்டத்தட்ட 12,000 கோடி ரூபாய்க்கு வழங்கப்படும் நலத்திட்டங்களை இந்தியா இழக்க உள்ளது. 2023-24 நிதியாண்டில் USAID ஒதுக்கீடு மூலம் இந்தியாவின் அரசு மற்றும் சிவில் சமூக திட்டங்களுக்கு 6.8 மில்லியன், சுகாதாரத்திற்காக சுமார் $55 மில்லியன். 2023-24 நிதியாண்டில் USAID ஒதுக்கீடு மூலமாக இந்தியாவின் அரசு மற்றும் சிவில் சமூக திட்டங்களுக்கு என 6.8 மில்லியன் அமெரிக்க டாலர், சுகாதாரத்திற்காக சுமார் 55 மில்லியன் டாலர், சுற்றுச்சூழலுக்கு என 18 மில்லியன் டாலர் மற்றும் சமூக உள்கட்டமைப்புகளுக்கு 7.8 மில்லியன் டாலர் என ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்த ஒதுக்கீடு அப்படியே முடக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலும் அமெரிக்காவின் நிதியுதவி இந்தியாவில் சுகாதார திட்டங்களுக்கே பயன்படுத்தப்படும். 1990 முதல் USAID இந்தியாவில் 2 மில்லியனுக்கும் அதிகமான குழந்தைகளின் உயிரை காப்பாற்ற இந்த திட்டங்கள் உதவி வந்தன. 25,000 நிமோனியா இறப்புகள் மற்றும் 14,000 வயிற்றுப்போக்கு இறப்புகள் USAID நிதி மூலம் தடுக்கப்பட்டிருப்பதாக ஆதாரங்கள் சொல்கிறது. காச நோயை சிறப்பாக கண்டறியவும் குணப்படுத்தவும் மற்றும் தடுக்கவும் USAID இந்திய அரசுக்கு சிறப்பு நிதிகளை வழங்கியுள்ளது. இந்தியா காசநோயை தடுக்க இந்த நிதி பெரிய அளவில் உதவியது. இதைத்தான் america நிறுத்தியுள்ளது. HIV ஆபத்தில் உள்ள மக்களை தடுப்பதற்கும் பராமரிப்பதற்கும் கூட இந்த நிதிதான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் 2007ஆம் ஆண்டிலிருந்து எய்ட்ஸ் தொற்று எண்ணிக்கை என்பது 32% குறைந்துள்ளது. இதற்கு அமெரிக்காவின் நிதியே முக்கிய காரணம் என்பதையும் நாம் இங்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டும்.